வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மெசர்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம அளவு வைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் 1.5 இன்ச் அளவுக்கு ஹீலை வந்து இது பண்ணிக்கிங்க. அடுத்தது அவங்களுடைய ப்ளவுஸ் ஹைட் எவ்வளோங்கிறத நான் அளவு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ ப்ளவுஸ் ஹைட்டு 14 இன்ச்சு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கே கொடுத்தாலும் எனக்கு அளவு செட் ஆகலை, அதனால் அளவு எடுத்து தான் தைக்கணும்னு சொல்லி அளவு ப்ளவுஸே எனக்கு கொடுக்கல. ஸோ நான் முழுக்க முழுக்க நான் அளவு எடுத்து தான் வந்து இங்கே வந்திருக்கேன். ப்ளவுஸ் ஹைட்டு வந்து 14 இன்ச்சஸ். ஸோ 14 இன்ச்சஸ் ஹைட்டுனா நம்ம வந்து என்ன பண்ணணும், இங்கே 1.5 இன்ச் விட்டோம், இதுக்கு இங்கிட்டு 14 கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி 14.5 இன்ச்சஸ் வந்து நம்ம இங்கே வச்சுக்கணும். ஓகேங்களா? 14 இன்ச்சு 14.5 இன்ச்சுக்கு ஹைட் வச்சுக்கிறோம். இவங்களுக்கு வந்து பேக் நெக் எனக்கு வந்து நான் 8.5 இன்ச் வச்சுருக்கிறேன். ஸோ இது நார்மல். ஓகேங்களா? அப்படின்னா நமக்கு கழுத்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா ஒரு 2.5 இல்லை 2.75 அவ்வளோ வைக்கலாம். ஓகேங்களா? 2.75 வைக்கலாம். இவங்களுக்கு கழுத்து வந்து 2.75. அவங்களுடைய ஷோல்டர் வந்து நல்லாவே வந்து 17 இன்ச்சு இருக்குது, அதாவது 17 இன்ச்சு இருக்குது. அப்போ ஷோல்டர் எவ்வளோ வைக்கலான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 தாராளமாக வைக்கலாம். 6 வச்சுருக்கேன். ஸோ அவங்களுடைய ஆம் ஹோலும் 6 தான் வைக்க போகிறேன். இந்த 6ங்கிறது எனக்கு தெரிஞ்சு 6 ஹால் வைக்கலாம்னு நினைக்கிறேன். 6 ஹாலு, ஆம் ஹோல் 6 இருக்கட்டும். ஏன்னா அவங்களுக்கு ஷோல்டர் நல்லாவே அகலம் இருந்தது. 2.75, இதில் ஒரு 1/4 இன்ச்சு விலகும், இங்கே ஒரு 1/4 இன்ச்சு. 6.25 ஷோல்ட்ரு, ஆம் ஹோல் 6, அதே 6.25 இங்கே வச்சுக்குவோம்.
1.25. பாடி லூஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 38 வந்து 4ஆல் டிவைட் பண்ணணும். 4ஆல் டிவைட் பண்ணால் 9.5 வரும். 9.5 கூட ஒரு 3/4 இன்ச் வந்து சேர்த்திக்கணும். ஓகேங்களா? ஸோ 38 டிவைட் பை 4 எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 9.5 வரும். இது கூட நம்ம 3/4 இன்ச் சேர்த்துனோம்னா 10.25 வரும். ஓகேங்களா? நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம், இல்லை இதை வந்து நம்ம ஒரு 2-3 இன்ச் ஆட் பண்ணி அதை டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது பெஸ்ட்டு. இப்போ 10.25. ஓகேங்களா? என்ன மெஷர்மெண்ட், அதாவது 38 நான் உங்கள் பாடி லூஸ் எடுத்தேன். அந்த மெஷர்மெண்ட்டை 4ஆல் டிவைட் பண்ணி வரக்கூடிய ஆன்சர்லேருந்து நம்ம 3/4 இன்ச்சு சேர்த்திக்கணும். ஓகேங்களா? அப்போ 10.25, 10.25. ஹிப் லூஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 இன்ச்சு நம்ம ஃபஸ்ட் இது டாட் பிடிக்கிறது கொடுக்கணும். 1 இன்ச் கொடுத்தது போக அதே மாதிரி ஹிப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 33.5 வருது. ஓகேங்களா? 33.5 டிவைட் பை 4 போட்டிங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்? 33.5 டிவைட் பை 4 போட்டோம்னா என்ன கிடைக்கும்னு பாருங்கள். 32ன்னு வச்சுக்கிட்டோம்னா 8 வரும். ஒரு 8.5 வச்சுக்கலாம். ஓகேங்களா? 8.5. இது அப்படியே நம்ம என்ன பண்ணணும், இங்கே எடுத்துக்கணும். இது வந்து நம்ம எக்ஸஸ் இங்கே கொடுக்கக்கூடாது. 1 இன்ச்சு டாட்டுக்கொசரம் கொடுக்கறதா சரி. நம்ம இங்கே என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவு நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து இன்னொரு லைன் போட்டுடலாம். இவங்களுக்கு ஆம்ஹோல் சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். 9 இன்ச்சு வருது. அப்படின்னா 8.5 8.5 நமக்கு 17 இன்ச்சு வருது. அதே ஆம்ஹோல் அவங்களுக்கு 17.5 இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது என்ன ஆகும், ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனா நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ 9 வருது அப்படின்னா இங்கே அரை இன்ச்சு பிடிச்சிடுவோம். ஸோ இங்கே உங்களுக்கு இந்த 8.5ங்கிறது வந்து 17 கரெக்டாக தான் இருக்கும். இது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே வேறு நம்ம குடைவோம் இல்லைங்களா? அப்போ குடையும் போது இதில் வந்து நமக்கு லூஸ் கிடைக்கும். அதனால் இது பர்ஃபெக்டான அளவாக தான் இருக்கும். இது அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் நெக்குக்கு கட் பண்ணிக்குவோம். பேக் நெக்கு இங்கே 2.75 வச்சோம் இல்லைங்களா? இங்கே 3, 3.25 வைக்கலாம். நான் 3 வைக்கிறேன்.
இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ என்னென்ன அளவுகள் நம்ம இங்கே எடுத்தோமோ அந்த அளவு நம்ம இங்கே எழுதிக்கணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் அவங்க கொடுக்குறாங்கன்னா அந்த அளவு நம்ம வாட்டுக்கு டக் டக்குன்னு வச்சிடலாம், யோசிக்கவே தேவையில்லை. நெக்கு 2.75, பாடி லூஸ் 10.25, ஆம் ஹோல் ஹைட்டு 6 இன்ச்சு, சர்க்கம்டன்ஸ் 9 inch, shoulder 6.25, hip 8.5 + 1 வந்து டாட்டுக்கு, அவ்வளோதான். பேக் நெக்கு 8.5, 8.6 வருது. அதில் கீழே வந்து அந்த சைட் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 இன்ச்சு சொன்னால், ஓகே, 3 இன்ச். ஓகே, இப்போ நீங்கள் அடுத்ததாக மறுபடியும் வேறு ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா இந்த அளவுலேருந்து மாறவே மாறாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, டைலர்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா தைச்சிட்றாங்க, அதுக்கப்புறம் கொடுத்தா அளவு மாறி மாறி போகுதும்பாங்க. உங்களுக்கு எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு மாறவே மாறாது. இதில் கரெக்ஷன் சொன்னாலும் நம்ம இதுலேருந்து ஈஸியாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ பேக் கட்டிங் முடிஞ்சாச்சு, ஃப்ரண்ட் கட்டிங், சரி ஸ்லீவ் கட்டிங் பார்க்கலாம். இந்த லைன் ஸ்ட்ரைட்டாக வரும்னா இந்த துணியில் ஸ்ட்ரைட்டாக வரல, ஒன்றும் பண்ண முடியாது. துணியெல்லாம் கிராஸாக தான் இருக்குது, ஸ்ட்ரைட்டாக இல்லை.
இப்போ நமக்கு என்ன பண்ணால் ஸ்லீவ் லென்த்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஸ்லீவ் லென்த்து 8 இன்ச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, நாலு ஒரே அளவாக இருக்கா? ஒரே அளவாக வச்சுட்டு கட் பண்ணவே தேவையில்லை, அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இன்ச் மட்டும் விட்டுக்கலாம் மடித்து ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு. இது ஒரு இன்ச் எதுக்காகனா நம்ம 1/2 இன்ச் அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்காக இந்த ஒரு இன்ச் விட்டுக்கிறோம். ஸ்லீவ் லென்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 இன்ச்சு. 8னா அரை இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா, 12.5 இன்ச்சு லூஸ் அப்படிங்கிற 6.5 இன்ச்சு நம்ம 6.25 இன்ச்சு நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம்.
அந்த நம்ம பேங்க்ல இருக்கிற அமௌண்ட்டு எங்கள் அக்கா.
இப்போ இதிலிருந்து நம்ம வந்து 3 இன்ச் ஷார்ட்டேஜ் எடுத்துக்கணும். 3 இன்ச் ஷார்ட்டேஜ் எப்படி எடுக்கிறதுனா, இப்போ இங்கேருந்து நம்ம எத்தனை இன்ச்சு வச்சுருக்கோம்? 8.5 இன்ச்சு வருதுங்களா? அரை இன்ச்சு சீமுக்கு சேர்த்தி இப்போ அப்படியே இந்த 3 வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுருவோம். ஓகேங்களா? இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே 8.5 எங்கே வருதோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த லைனும் இந்த டாட்டும் இந்த டாட்டும் இந்த டாட்டும் டச் பண்ணுறதான் எவ்வளோ டச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அங்கே ஆம்ஹோல் கர்வ் எவ்வளோ வந்தது? 9 இன்ச் வந்தது. அந்த 9ல் அரை இன்ச்சு சீமுக்கு போக 8.5 இன்ச்சு. ஓகேங்களா? அப்போ 8.5 இன்ச்சு இங்கே வந்து லைன் வரணும். இப்போ ரெண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது அப்படியே 4ஆக பிரிக்கணும். அதாவது இப்போ பாதி பிரித்து 8ல் பாதி 4.25 வரும், இதில் பாதி. ஸோ அதே அளவு இங்கேருந்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இப்படி வரைகிறது உங்களுக்கு இந்த மாதிரி அளவெடுத்து வரைஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு தப்பு வராது. ஏன்னா இதை விட நமக்கு தாண்டி அதிகமாக போயிடக்கூடாது. 3/4 இன்ச்சு வரைக்கும் இதுலேருந்து இது வரலாம், அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்கும் இது வரலாம். இதுக்கு மேலே போய் நீங்கள் வந்து இந்த லைன் போடாமல் வரையலாம், ஃப்ரீ ஹேண்டில் வரையலாம்னா நிறைய பேர் என்ன தப்பு பண்ணிடுவாங்க, இப்படி போயிடுவாங்க. ஓகேங்களா? இப்படி வரும். ஸோ இப்போ இந்த அளவு எல்லாமே மாறிக்கும். இப்படி வந்து இப்படி போவாங்க. ஓகேங்களா? அப்புறம் ரொம்ப இந்த இடம் வந்து இதாகும், அப்புறம் இந்த இடம் தூக்கிட்டு நிற்கும். ஸோ நம்ம வரைகிறது கரெக்டாக தப்பான்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா நம்ம இந்த லைன் போட்டுக்கிட்டால் தான் நம்ம எவ்வளோ தூரம் வந்து நம்ம வரைகிறோங்கிறது நமக்கே புரியும்.
இப்போ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். மெஷர்மெண்ட் எடுத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் கரெக்டாக வரும். மேக்ஸிமம் நீங்கள் அளவு ப்ளவுஸோட இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த இடம் கொஞ்சம் விட்டுட்டு தான் இங்கே கீழே குடையணும். அடுத்தது ஃப்ரண்ட் கட்டிங் போடணும். ஃப்ரண்ட் கட்டிங் கிராஸ் தான் போட போகிறோம். இது கணக்காக வச்சுக்கோங்க. துணி மிச்சம் நிறைய இருந்ததுன்னா நம்ம பட்டிக்கே நல்லா உள்ளே மொத்தமாக கொடுத்துக்கலாம். இந்த ஹைட் எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து 7 இன்ச் உங்களுக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? 7 இன்ச் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த இடம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இங்கே பிடிக்கும் போது என்ன பண்ணால் இது இங்கே கிட்ட நெருங்கி வரும். அதுக்காக இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். அது கொடுக்கலினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்போ வந்து 3 இன்ச் அளவுக்கு இருந்துச்சு. கழுத்து வரைஞ்சிட்டு இதுலேருந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் உள்ளே போனால் போதும். 1/4 to 1/2 inch. இப்போ ஃப்ரண்ட் ஹைட் இவங்களுக்கு எவ்வளோ வைக்க போகிறேன்னா இவங்களுக்கு 13 இன்ச் வைக்க போகிறேன். இந்த ஃப்ரண்ட் ஹைட்டுங்கிறது அவங்களுடைய ஹைட்டை பொறுத்து தான் வந்து இந்த அளவு மாறும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அளவு மாறும்.
இது 5.25 வச்சுக்கோம். இங்கேருந்து நம்ம வந்து இவங்களுக்கு 3 இன்ச்சு 3 இன்ச்சு விடலாம். இங்கேருந்து 2.5 இன்ச்சு விட்டுக்கலாம். 13 இன்ச்சு அங்கே வருது, 2.5. ஓகேங்களா? இந்த அளவு வந்து 5 வச்சா போதும். ஓகேங்களா? இங்கே குறைக்க குறைக்க இங்கே வரக்கூடிய சுருக்கம் வராது. இங்கே குறைச்சோம்னா இங்கே சுருக்கம் வராது. இங்கே அதிகமாக வச்சிங்கன்னா இங்கே வரக்கூடிய லூஸ் வந்து இங்கே கொடுக்கும். 5, 5.5, அதுக்கு மேலே தாண்ட வேணாம். இல்லை 4.5 கூட வைக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், துணி மடங்கிருக்கு. இந்த அளவு என்ன பண்ணமோ அதே அளவு இங்கே எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக அப்படியே ட்ரா பண்ணி கூட நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் எத்தனை தடவை அவங்களுக்கு தைச்சாலும் அளவு மாறாது. இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணாலும் நம்ம இங்கே பார்த்துட்டு அதில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன அளவு வச்சோங்கிற நினப்பே இருக்காது. 5, இந்த பக்கம் 5.25, 5.25, 3, 2.5. இப்போ இந்த இடம் கூட நம்ம மெசர் எழுதிக்கணும். இது எவ்வளோ தூரம் நம்ம அகண்டை வச்சோம் அப்படிங்கிறது இந்த அகலத்தை. ஏன்னா இதில் அகலம் வச்சாங்கள என்னாகும், உங்களுக்கு லூஸ் கொடுக்க பார்க்கும். ஓகேங்களா? அதனால் இது கொஞ்சம் குறுக்கிக்கலாம். 2.75 இந்த இடத்துல லூஸ் கொடுக்கும் இல்லையா, அதனால் இந்த டிஸ்டன்ஸ் வந்து இது வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் தைக்கும்போது இன்னும் கூட எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். இது சாதா கிளாத்துனால இது நல்லாவே இழுத்து கொடுக்கும் இந்த துணி. ஓகேங்களா? அதனால் வந்து நான் அதை குறைச்சிக்கிட்டேன். ஒரு டாட் வந்து இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு, ரெண்டு, இது மேட்ச் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு டாட் வச்சுக்கலாம். 3 டாட் வந்துருச்சு. இதில் எப்பவும் போல் ஹோல்ஸ் போட்டுக்குவோம். இதில் பட்டிக்கு தைக்கும்போது பட்டி கட் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this channel. Front, back, sleeve. இதுக்கான நூல் கண்டு எடுத்து வச்சிடணும்.